அந்த மனசு இருக்குதே அதுதான் சார் கடவுள் அப்படின்னு வந்து அன்பே சிவம் படத்தில் ஒரு வசனம் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் பீகார் சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று ஆட்சியை அமைக்க போகிறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்குமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பே சிவம் படம் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. சுந்தர்சி டைரக்ஷன் பண்ண படம். இதில் நாசர், சந்தான பாரதி, கமலஹாசன் இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க. அதில் கமலஹாசன் அவர்களை வந்து கொலை செய்ய சொல்லி சந்தான பாரதிகிட்ட நாசர் வந்து சொல்லி அனுப்புவார். கமலஹாசன் அவங்க எப்படி அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கால் வந்து கட்டக்காலை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து போவார். கோரமாக இருக்கும் அவருடைய ஃபேஸு. அப்போ கமலஹாசன் அவர்களை கொலை செய்ய போன சந்தான பாரதி அவனுக்குள்ள மனசு மாறி அவர் வந்து கொலை செய்யாமல் வந்துடுவார். அப்போ திரும்பி போன உடனே கமலஹாசன் வந்து பார்த்து சொல்லுவார், நீங்கள் என்னைய கொலை செய்யணும்னு சொல்லி வந்துட்டு நீங்கள் கொலை செய்யாமல் போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மனசு இருக்கு பாருங்க, அதுதாங்க கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவார். அந்த வசனம் வந்து எல்லாத்தையுமே வந்து ஈர்த்த வசனம். படம் வந்து தோல்வி அடைஞ்சாலுமே அந்த படத்தை பற்றி பேசாமல் யாரும் வந்து தமிழ் சினிமாவை கடந்து போக முடியாது. அப்படியாப்பட்ட படம் தான் அன்பே சிவம். அதே மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே இன்றைக்கி வந்து பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று இன்றைக்கி வந்து நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக பதவியேற்க போகிறாரு. மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியோடு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தலை சந்திச்சுறாங்க. என்டிஏ கூட்டணிக்கு 18% வாக்கு கிடைச்சதுன்னா எங்கேருந்து வந்தது? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்ததுனால தான் அது வந்து கிடைச்சது. பிஜேபியோட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி வச்சு அந்த என்டிஏ கூட்டணி 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழச்சிடத்தில் சுயேட்சையாக நின்றாங்க. 33% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. பாரத பிரதமராக மீண்டும் மோடி வரக்கூடாதுன்னு சொல்லி வேலை செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனேயே பிஜேபிக்கு எதிராக வேலை செஞ்சவர், பிஜேபி இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு வேலை செஞ்சவர் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியோடு பிஜேபி போய் கூட்டணியை வச்சுட்டாங்க. கூட்டணி ஒவ்வொரு கட்சிகளுடைய நிலைப்பாடு அந்தந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். அதை பற்றி நம்ம எதையும் சொல்ல முடியாது. வெற்றியை நோக்கித்தான் இன்னைக்கு அரசியலே. தேர்தல் அரசியலுங்கிறது வெற்றியை நோக்கித்தான். அது மாதிரி பிஜேபி வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுருக்காங்க. கூட்டணி அறிவிக்கிறது யாருன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் சென்னையில் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னணியில் நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. ஆனால் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு நல்லாவே மத்திய உள்துறை அமைச்சருக்கு தெரியும்.
அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறோம். அதிமுகக்குள்ள உட்கட்சி பிரச்சனை நிறைய இருக்குது, இரண்டு பிளவுகளாக இருக்குது. இந்த இரண்டு பிளவுகளையும் வந்து சரி செய்யாமல் நம்ம வந்து கூட்டணி வச்சோம்னா வெற்றி பெற முடியாதுன்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அதிமுகவில் இரு பிளவாக இருக்குது. ஒரு பிளவோடு நம்ம வந்து கூட்டணி வைக்க போனோம் அப்படின்னா நாளைக்கு அது வெற்றி பெற முடியுமா அப்படின்னு யோசிக்காமல் அவங்க வந்து கூட்டணியை வச்சுட்டாங்க. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நான் தான் அதிமுகன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து இருக்கிறார். இந்த கட்சி பிரச்சனைகளை சரி செய்யாமல் இன்னைக்கு வந்து பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. சரி, கூட்டணி வைக்கும் போதாவது நம்ம 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்மளோட கூட்டணிக்குள்ளே இருந்த ஓபிஎஸ் அவர்களை இதை பற்றி அவர்களோடு வந்து பேசியிருக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பாக பேசியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்க போகிற பிஜேபி அந்த கட்சியின் ஒரு பிளவாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து நாங்கள் வந்து கூட்டணி வைக்க போகிறோம், அதை பற்றி ஒரு ஆலோசனையாவது அவங்க வந்து நடத்தியிருக்கணும். எந்த விதமான ஆலோசனையும் நடத்தலை. எடப்பாடி பழனிசாமி கிடைச்சா போதும்னு சொல்லிவிட்டு பிஜேபி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாங்க. இந்த கூட்டணின்னா மெகா கூட்டணியாக மாறிச்சா? கிடையாது. மக்கள் ஆதரவு பெற்ற கூட்டணியாக மாறிச்சா? அதுவும் கிடையாது. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவரோடு எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தாமல் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிருச்சு பாஜக. 3 முறை தமிழ்நாடு வந்திருக்கிறாரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து எந்த விதமான ஒரு ஆலோசனையும் வந்து நடத்தலை, ஒரு சந்திப்பே வந்து நடத்தலை. ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி கிடைச்சா போதும் சொல்லிவிட்டு போயிட்டாங்க. அங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, எடப்பாடிகிட்ட 20% இருக்குது, எங்கள்கிட்ட 18% இருக்குது, ஆக 38 ஆச்சு. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு 10% கிடைச்சா நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பிஜேபி கூட்டணிக்கு அந்த என்டிஏ கூட்டணிக்கு அந்த 18% எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு இதுவரையும் யாரும் விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபி ஒன்றும் இங்கே வந்து பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடைஞ்ச கட்சி கிடையாது. 2021 சட்டசபை தேர்தல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டு சதவீதமே வந்து வெறும் 2.5% தான் வந்து அவங்க இருக்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க. அவர்கள் வந்து வரவேற்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அனுமதி கேட்டு ஒரு கடிதம் எழுதுறாங்க. ஆனால் அது அனுமதி வந்து மறுக்கப்படுது. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டோங்கிறதுக்காக இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களே வந்து புறக்கணித்தவங்க தான் அன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும். பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நம்ம கூட்டணிக்குள்ளே இருந்தாங்களே, நம்ம அவங்களையும் அரவணைச்சு போகணுமே அப்படிங்கிற எண்ணம் ஒரு துளி கூட கிடையாது. எடப்பாடி பழனிசாமியோட நோக்கத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அது கச்சிதமாக செய்து முடித்தார். கூட்டணி விட்டு எப்படியாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இரண்டு பேரையும் வந்து வெளியேற்றினுங்கிற குறியில தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியானது என்டிஏ கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுது. நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக வந்து வரப்போகிறாரு.
இந்த சமயத்தில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தலில் வெற்றிக்காக பாடுபட்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு எக்ஸ் வலைதளத்தில் பாராட்டி வாழ்த்து தெரிவித்து ஒரு பதிவை வந்து போடுறாங்க. ஒருத்தர் வந்து எவ்வளவுதான் நம்மளை தாக்க வர்றாங்க, அழிக்க வர்றாங்க அப்படின்னா அவங்க மென்மையான போக்கை கடைபிடித்தாலே போதும், அவருடைய குணாதிசயம் வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படும். நம்மளை வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே இருந்துமே நம்மளை வந்து அவமதிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டோங்கிறதுக்காக நம்மளை வந்து சந்திக்க மறுத்தாங்க. இருந்தாலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய பிஜேபி வந்து இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க போகிறாங்க. அதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து மனிதாபிமானம் அடிப்படையில் ஒருத்தரை வந்து பாராட்டுவது இயல்பானது. இந்த குணம் வந்து எல்லாத்துக்கும் வேணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி பிஜேபி மூன்றாவது முறையாக இந்திய திருநாட்டை ஆளக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொண்டு பிஜேபிக்கு எதிராக வந்து இது களத்தில் ஆட்களை போட்டு வேலை செஞ்சவர். அவர் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு தேவைப்படுறாரு. பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்களே வர வேண்டும் சொல்லிவிட்டு அந்த கூட்டணிக்குள்ளே இணைஞ்சு தேர்தல் களத்தில் நின்று அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டவர் ஐயா ஓபிஎஸ். இங்கே பிஜேபி என்ன நினச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி கிடைச்சா போதும்னு சொல்லி நினச்சி ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து கண்டுக்காமல் வந்து போனாங்க. இருந்தாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவர்களுடைய மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுடைய ஒரு நல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்டின்னு ஒரு குணம் இருக்குங்க. எதிரிகள் நீங்கள் எந்த விதத்தில் தான் நீங்கள் தாக்குனாலுமே மௌனமாக இருக்கிறதா மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு எதிரி வந்து உன்னை தாக்க வர்றான் அப்படின்னா நீங்கள் மௌனமாக இருங்க, அவனை தாக்கக்கூடிய ஆயுதமே அந்த மௌனம் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய குணாதிசயமே அப்படித்தான். இது இன்னைக்கு பீகார் சட்டசபை தேர்தலில் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றியை பற்றி ஆட்சி அமைக்கும் போது அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மனசு தான் சார் கடவுளுங்கிறது. கமலஹாசன் சொல்வார்ல, என்னை கொல்லணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொல்லாமல் போறீங்கல்ல, இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்களா. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன தான் என்னை நீங்கள் வந்து புறக்கணித்தாலும், நீங்கள் வந்து என்னை வந்து சந்திக்காமல் நீங்கள் போனாலும் உங்களுடைய வெற்றிக்கு நான் ஒரு வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.